ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் கபாப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சுடுதண்ணில் மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேஜு கபாப் வந்து பெங்களூரில் அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்கும். சிக்கன் இந்த மாதிரி கபாபுக்கு சூப்பராக இருக்கும். நான் அந்த கபாபை போட்டு கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சுருக்கேன். சைட்லையே நம்ம மோர் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேங்காய் சில் கொஞ்சம், ஜீரகம், தேவையான அளவு பச்சை மிளகா மூணு எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு இஞ்சி, இவ்வளோதான். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு, தேங்காய் எண்ணெய் மோர் குழம்புக்கு சூப்பர் எம்மியாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துக்கலாம், வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். அதாவது நீர்க்காய்கள் நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம வதக்கி எடுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்து இது வந்து ஒரு டிப் என்னென்னா, நம்ம இப்படி நம்ம வதக்குறப்ப நம்ம தயிர் இருக்குது இல்லையா, தயிர் கொஞ்சமாக இதில் சேர்த்து வதக்குனா அந்த பிசுபிசுப்பு தன்மை, அந்த விழுவிழுப்பெல்லாம் போயிடும். அதனால நான் கொஞ்சம் தயிர் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். லீவெல்லாம் எல்லாத்துக்கும் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் பேக் டு பேக் ரொட்டீனுக்கு ஸ்டார்ட் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நல்லா வதக்கி இந்த மாதிரி நான் நல்லா எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, அதை அந்த விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ஜாரில் திருப்பி கொஞ்சம் தயிர், மஞ்சத்தூள், இதை வந்து நல்லா க்ரிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். நம்ம இந்த சைடில் வந்து இதை நல்லா பச்சை வாசம் போகவும் இந்த த மோரையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி திரள் திரளாக வந்துடும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பர் எம்மியான மோர் குழம்பு நல்லா சுவையில் தயாராகிருச்சு. திருப்பி ஒரு சின்ன கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து இறக்குனா நம்மளோட கம கமன்னு மோர் குழம்பு எம்மியாக தயாராகிருச்சு. மஞ்சத்தூள்லாம் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம அடுத்து நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கபாபு, இதை பார்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த எண்ணெய் அவைலபிள் இருக்கோ அதை பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பர் எம்மியான நம்மளுக்கு கபாப் வந்து தயாரிடுச்சு. இதே மெத்தடில் நம்ம சிக்கனும் நம்ம சே செஞ்சிடலாம். அடுத்து வந்து இதை வந்து நம்ம மஞ்சூரியன் மாதிரி செஞ்சிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய், வெங்காயம், நான் என்கிட்ட வந்து க்ரீன் கேப்சிகம் இருந்துச்சு, உங்கள்கிட்ட எல்லோ இருந்துச்சுனாலும் அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்த பிறகு கொஞ்சம் க்ரன்ச்சினஸோட கொஞ்சோண்டு நான் வந்து டார்க் சோயா சாஸ் வந்து சேர்த்துருக்கேன். இதை லேசாக லைட்டாக வதக்கி எடுத்த பிறகு டொமேட்டோ கெச்சப், உங்கள்கிட்ட நீங்கள் வந்து க்ரீன் சில்லி சாஸ் இருந்தாலும் அது சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்த பிறகு நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கபாப், காலிஃப்ளவர் கபாப், இதை வந்து இதோடு சேர்த்துட்டா அவ்வளோதாங்க, நம்மளுக்கு எம்மியான காலிஃப்ளவர் கபாப் வந்து மஞ்சூரியன் தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.